அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை நேர்காணலானது 25/11/2024 முதல் நடக்கவிருக்குது. அந்த நேர்காணலுக்கு நம்ம எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரிஜினலில் தனியாகவும் 2 செட்டு ஜெராக்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ஜெராக்ஸில் கீழே உங்களோட செல்ஃப் அட்டாஸ்டட் பண்ணிடுங்க. அதாவது உங்களோட கையெழுத்தை போட்டு வச்சுருங்க. 2 ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ரேஷன் கார்டு ரெண்டு இருந்தால் ரெண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஜெராக்ஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு காலையில் பேட்சாக இருந்தால் காலையில் 8:30க்கு போட்டிருக்கு. அதாவது நீங்கள் 1 ஹவருக்கு முன்னாடியே அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போயிருங்க. 8 மணிக்கெல்லாம் அங்கே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 8:30க்கு வந்து நம்மளை உள்ளே வர சொல்லுவாங்க. அங்கே நீங்கள் என்ன குழு அப்படின்னு உங்கள் கால் லெட்டரில் பாருங்கள். குழு எண் 10, குழு எண் 11 இந்த மாதிரி உங்கள் கால் லெட்டரில் போட்டிருக்கோம். அந்த குழு எண் போட்டு போர்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு நேராக சேர் போட்டிருப்பாங்க. அதில் போய் நீங்கள் உட்காந்துருங்க. பதட்டப்படாமல் அமைதியாக உட்காந்துருங்க. உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் ரீசெக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களை கூப்பிடுவாங்க. சர்டிஃபிகேட் வந்து அப்போ வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் வச்சுருக்க ஜெராக்ஸு ஒரிஜினல் வந்து கரெக்டாக இருக்கா, மிஸ்மேட்ச் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து அதில் ஒட்டுவாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. அவங்க அந்த இன்டர்வியூ ஹாலுக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. நம்மளோட பேக்கெல்லாம் இன்டர்வியூ ஹாலுக்கு வெளியிலே வச்சிடணும். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மே கம்மிங் சார் அப்படின்னு கேட்கணும். சார் ஆர் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதுக்கப்புறம் உள்ளே போனதும் உடனே சேரில் உட்காராதீங்க, அவங்களே உட்கார சொல்லுவாங்க. Thank you madam அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க. அதுக்கப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களை பற்றி தெளிவாக பதட்டம் இல்லாமல் தெளிவாக சொல்லி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அவங்க கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போல்டாக தெளிவாக சொல்லிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னா பதட்டப்படாதீங்க. சாரி சார் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சார் அந்த கேள்விக்கான ஆன்சரை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தபடியாக கேள்வி கேட்பாங்க, நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சரிம்மா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, thank you sir, thank you madam அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்துடணும். இப்படி தான் வந்து நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் ஆனது இருக்கும். ஸோ நீங்கள் எதுக்கும் தைரியமாக பயப்படாமல் போங்க. அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று வேலைக்கு போக எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நானும் நாளைக்கு நேர்முக தேர்வுக்கு செல்ல போகிறேன். எனக்கு காலை 8:30 பேட்ச் தான் போட்டிருக்குது. அதனால் எல்லாரும் பயப்படாமல் போகலாம்.
நேர்முக தேர்வு முடிஞ்சதும் நாளைக்கு எனக்கு எந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளை பார்க்கலாம். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்மளது TN job update சேனலை பாருங்கள். இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் மற்றும் ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் தொகுத்து நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோவை மறக்காமல் பாருங்கள். நன்றி.